காங்கிரஸ் ஆட்சி செய்த 10 ஆண்டு காலத்தில் தமிழகம் என்ற வார்த்தையை 3 முறை மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். தமிழக பாஜக OBC அணி பொதுச் செயலாளர் ராஜ்குமார் திருச்சியில் பேட்டி. திருச்சி வண்ணாரப்பேட்டையில் உள்ள பாஜக மாநகர மாவட்ட அலுவலகத்தில் தமிழக பாஜக OBC அணி பொதுச் செயலாளர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 50 லட்சம் வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற பாஜக சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் 11 முதல் 14 வரை தமிழகம் முழுவதும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற உள்ளது. இதில் பாஜக மட்டும் அல்ல, அனைத்து இந்தியர்களுக்கு தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பாஜக திருச்சி மாவட்ட துணைத் தலைவர் ஜெயகர்ணா வெளியேறியது குறித்த கேள்விக்கு எவர் ஏதோ சூழ்நிலை காரணமாக வெளியே சென்று உள்ளார், மீண்டும் இணைவார் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். மேலும் பாஜகவிற்கு வரக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஊக்கமும் அங்கீகாரம் கிடைக்கும் என்றார். வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக அன்புமணி போராடி வருகிறார். அவருடைய கருத்து வரவேற்கத்தக்கது. அவர்கள் இது குறித்து சட்ட போராட்டம் நடத்தி வருகின்றார். நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை தமிழக அரசு செய்ய வேண்டும். ராமலிங்கம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியது குறித்த கேள்விக்கு அவர் கூறிய கருத்து தனிப்பட்ட கருத்து. தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்தது கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி செய்த 10 ஆண்டு காலத்தில் தமிழகம் என்ற வார்த்தையை 3 முறை மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். பாஜக 48 லட்சம் கோடி நிதி வழங்கியுள்ளது. நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் கலந்து கொள்ளவில்லை. அவர் கலந்து கொண்டு தேவையை கேட்டு இருக்க வேண்டும். தமிழகத்திற்கு மத்திய அரசு தொடர்ச்சியாக நிதி கொடுத்து கொண்டு தான் உள்ளனர். நிதி கொடுப்பவர் தமிழகத்தை சார்ந்த நிர்மலா சீதாராமன். அவர் எப்படி தமிழகத்தை புறக்கணிப்பார் என கூறினார்.
வந்து அபிமானிகள் எல்லாருமே வந்து கட்சியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து நேற்று ஜெயகருணா வந்து பதவி விலகிட்டதா சொல்லி சொல்றாங்க.
அந்த மாதிரி எந்த இதுவுமே
ஆனா அதுக்கு வேற சில காரணங்களும் இங்க சொல்றாங்க. அது உங்களுடைய கருத்து என்ன?
அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பாஜகவினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இங்கே நேற்று வந்து இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர் வெளியில போயிருக்கார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எப்பயுமே தேசியத்தின் பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் சூழ்நிலை காரணமாக நேற்று ஒருத்தர் வெளியே போயிருக்காரு. மீண்டும் இணைவதற்கான அதிகமான வழிமுறைகள் இருக்கு. இன்னும் அநேகமாக ஒரு மாதத்துக்குள்ள திரும்பவும் வந்துருவார், தேசியத்தின் பக்கம் வந்துருவார்.
இல்ல, அவருக்கு கட்சியில வந்து உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லைன்ற மாதிரி பகிரங்கமாவே சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமை என்னைக்கு தலைமை ஏற்றாரோ அதிகப்படியான இளைஞர்கள், மாணவர்கள், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, எண்மண் எண் மக்கள் யாத்திரை பார்த்திருப்பீங்க. தமிழகத்துல தலைவர் நடக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவிகள் இவங்க உட்பட எல்லாமே கலந்துக்கிட்டாங்க.
மூன்றாவது முறையாக செவ்வன ஆட்சி செய்து வருகிறார். நம்ம பாரத நாடு 75வது ஆண்டு போன வருஷம் சுதந்திர தின கொண்டாட்டத்தை நாடு முழுவதும் கொண்டாடி இருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த முறை பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து 76வது சுதந்திர தின நிகழ்ச்சியானது நாடு முழுக்க பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மாண்புமிகு JP Nadda அவர்கள் போன வாரம் தேசிய அலுவலகத்தில் ஒரு அறைகோல் விட்டிருந்தார். அந்த அடிப்படையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வழி.